Hi friends, welcome to Avrn Amutha channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே டேஸ்டான குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குஸ்கா பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம். தாளிக்கிறதுக்காக பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரியாணி இலை, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து 3 பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், முந்திரி எடுத்துருக்கிறேன். அடுத்து சோம்பு, லவங்கம், ரோஜா இதழ், ஸ்டார் பூவு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து குக்கர் எண்ணெய் காஞ்சதும் தாளிச்சிக்கலாம். பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து விட்டுடலாம். இஞ்சி பூண்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பச்சை ஸ்மெல் போக வரைக்கும் வணக்கி விட்டுடலாம். அடுத்து கொத்தமல்லி புதினாவும் மிக்சி ஜாரில் போட்டு அடித்து சேர்த்துட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுடலாம். அடுத்து பச்சை மிளகாய், முந்திரி போட்டு மிக்சி ஜாரில் அடித்து அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெய் பத்தலைன்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. தக்காளியும் நான் மிக்சி ஜாரில் அரைச்சி ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தயிர் கொஞ்சம் அரை கப் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 3 மினிட்ஸ் ஆகட்டும். பாருங்கள், எண்ணெய் மிதந்து வந்துட்டுருக்கு மேலே. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காயும் நம்ம சாப்பாட்டில் சேர்க்குறாந்தா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். தேங்காய் தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சாப்பாட்டுக்கு அளவு தண்ணி ஊற்றுறப்ப இந்த தேங்காய் பால், தேங்காய் தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து அளவு தண்ணியில் ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் துருவலை இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் தண்ணி, பால் எல்லாத்தையும் சேர்த்து நான் 3 டம்ளருக்கு 2 மடங்கு 6 டம்ளர் ஊற்றிருக்கேன். 6 டம்ளர் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கொதி வந்ததும் அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு உப்பு காரம் பார்த்துடலாம். உப்பு காரம் பார்த்துட்டு கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலக்கிட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். மூடிட்டு ஒரு 2 விசில் போல் விட்டுடலாம். விட்டுட்டு பாருங்கள், சாதம் நமக்கு குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நெய்யை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நமக்கு வந்து தேங்காய் பால் அண்டு தேங்காய் தண்ணி, தயிர் இதெல்லாம் சேர்த்துருக்கனால குஸ்கா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.